கோபி பயங்கர டென்ஷனாக மேலே போகிறாரு. போன உடனே பயங்கரமாக கோவம் வருது. அப்போ ராதிகா கேட்குறாங்க, அவங்க தான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்கல்ல, இது அவங்க வீடு தானே, நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அம்மா, எங்கள் அம்மா என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா, அவங்களே என் மேலே கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம பண்ணது பெரிய தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. என்ன கோபி பேசிகிட்டு இருக்கீங்க, நாம பண்ணது பெரிய தப்பா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பேருக்கு வயசாகி குழந்தை பிறக்கலையா என்ன, அவங்களாம் என்ன வேணாம் நான் சொல்லிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ ராதிகா, அவங்க அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால் அது பெரிய விஷயமா தெரியும். ஆனால் எனக்கு உனக்கும் அப்படியா, உனக்கு மயூ இருக்கா, எனக்கு மூணு பசங்க இருக்காங்க, அதுவும் பேரன் பேத்திலாம் நான் எடுத்துட்டேன், அந்த நிலைமையில நான் இருக்கேன். இப்போ போய் குழந்தை பெற்றுக்கணும்னா இப்படி தான் பண்ணுவாங்க, என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சரிங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம கிளம்பலாம், நாம எதுக்காக இங்கே இருக்கணும், எனக்கு தான் வீடு இருக்குல்ல, வாங்க நம்ம அங்கேயே போகலாம், இவ்வளோ நாள் அங்கே தானே இருந்தோம், நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன், வேற எந்த காரணமும் இல்லை, இப்போ தான் உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சுல்ல, வாங்க போகலாம் அங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கூப்பிடுறாங்க. சரி, தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து பேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. பேக் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கீழே வராங்க. வந்தவுடனே அப்படியே பாக்கியா வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்படியே கையை நீட்டி வெளியே காட்டுறாங்க. அப்படியே கோபி பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. பசங்க ஒருத்தர் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லையே, எல்லாருமே வெளியே போக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே வெளியே வராரு. ராதிகாவும் வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. போன உடனே இதை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என் பையன் வீட்டை விட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அவன் எதிர்க்க போன்னு சொன்னால் இப்போ அவனுக்காக வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி கேட்குறாரு. என்னதான் இருந்தாலும் நான் நான் அவனை பெத்துட்டேன்ல, அதனால அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இப்போ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், என்னாலேயே அவனை மன்னிக்க முடியல, பசங்க எப்படி மன்னிப்பாங்க, பெரிய பிரச்சனை வந்து அவனை ஏதாவது பண்ணிட்டா, அதனால தான் நானே போக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஏதோ நீ வருத்தப்பட்டா பட்டுக்கோ, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி பயங்கர கோவமா அங்கேருந்து போகிறாரு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு வீட்டையே திரும்பி திரும்பி பார்க்குறாரு. கோபியும் ராதிகா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பாக்கியா அழகாக சூப்பராக கெத்த வாசலில் நிற்கிறாங்க.